வணக்கம், nerupputhamizhan. deepavali அப்படின்னு சொன்னால் நமக்கு படங்கள் ஞாபகம் வரும். இசைஞானி ஒரு deepavaliக்கு 7 திரைப்படங்களை இசையமைச்சு, ஒரே வாரத்துக்குள்ளே இசையமைச்சு 7 திரைப்படங்களை வெளியாகி ஒரு deepavaliக்கு இசைஞானியினுடைய deepavali தான். அப்படிப்பட்ட இருந்த deepavali அன்றைய காலங்களில் இருந்து அதற்கப்புறம் நம்ம தலையெடுத்ததுக்கப்புறம் நமக்கு தெரிந்த தலைமுறை ரஜினி, கமல் அப்படின்னு வந்து அப்புறம் vijay, ajith இப்படியெல்லாம் deepavaliக்கு பயங்கரமாக போட்டி போட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் காலகட்டங்கள் போய் இன்னைக்கு என்னடா அது டீசலு dude அப்படின்னு படத்தை எடுத்து deepavaliக்கு வெளியிடுறான். இப்போ எந்த அளவிற்கு நம்ம தமிழ் திரை அழிஞ்சு போயிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? தமிழ் திரை உலகமாக இல்லை, இப்போ தமிழ் வந்து வெறும் திரையில தான் இருக்குது. தமிழ் திரைப்படங்கள் வெறும் ஒரு 2 திரையில தான் இருக்குது. மொத்தம் 3 படங்கள் தான் வெளியில் வந்திருக்கு. அப்போ எந்த அளவிற்கு தமிழ் திரை உலகம் அழிஞ்சு கொண்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியுதா?